இப்போ வந்து இவங்க சண்டை போட்டுருக்கோம், இடையில இன்னொருத்த இளைஞர்கள் பூந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதான் உண்மையான விஷயம். அதுதான் நடக்கும். அது ஓகே, அது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அன்றைக்கி இளையராஜா சார்னா அந்த பக்கம் ஏஆர் ரஹ்மான் இருக்கார், நம்ம அவர் அவருன்னு எங்கோ பெரிய ஆளுங்க வந்துட்டாங்க. அதே மியூசிக் கூட எழுத்துனா இவருனா பா விஜய் சார் இருக்கார், நா முத்துக்குமார் இருந்தார், எவ்வளோ பெரிய எழுத்தாளர். இது மாதிரி நிறைய பேர். உயிரும் உடலும் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து அவங்க பெரிய ஜாம்பவான்கள், சாதாரண ஆள்லாம் இல்லை, ரெண்டு பேருமே பெரிய ஜாம்பவான்கள். அது வந்து இந்த நேரத்தில் சினிமாவுக்கு தேவையா என்னமோன்னு தெரில. ஓகே, அது ஏற்கனவே முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அது போச்சு, அப்புறம் எல்லாம் ரொம்ப காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க. இப்போ என்னமோ திடீர்னு வந்திருக்கு. நேற்று தான் நானும் பார்த்தேன் அதை.
வெறும் தனியாக நடந்து போகிறான் ஒருத்தன் சீன்னா அவனை வந்து சோகத்தில் தள்ளாட வைக்கிறதும் சரி, குஷியில் ஆட வைக்கிறதும் சரி, அந்த பின்னணி இசை தான். இந்த பின்னணி இசை தான் சினிமாவில் நடக்கவே நடக்காது. பாடல்களை பொறுத்த வரைக்கும் வைரமுத்து அவர்கள் நல்ல கவிஞர் என்பதை ஒத்துக்கொள்ளாமே தவிர நல்ல மனுஷன் கிடையாது.
இவர் Gangai Amaran sir என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து, நாங்கள் வளர்த்து விட்டதே நாங்கள் தான் வைரமுத்துவை. அவர் வந்து பழசெல்லாம் மறந்துட்டு பேசுறாரு, எங்கள் ஏணியை வந்து எட்டி உதச்சிட்டு இவர் மாதிரி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. அது உண்மையா? அவர் இவர் மூலமாக மட்டும் தான் வளர்ந்தாரா?
அதெல்லாம் கலிகாலம் அப்படி தான் சார் இருக்கும். கலிகாலம் பொதுவாகவே அப்படி தான் இருக்கும்.
எங்களால் வளர்ந்தவர், எங்களால் தூக்கி விடப்பட்டவர், எங்களால் லிஃப்டில் ஏறி மேலே வந்து பாட்டு எழுதினவர், பொன்மாலை பொழுதுன்னு எழுதினவர். அவர் வந்து வந்த இடத்தவே காலில் மிதித்து உட்கார்ந்த சேரவே தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். மனுஷனுக்கு எப்போதுமே ஒரு நன்றி வேணும்.
அவர் நிறைய பேசி கூட நான் பார்த்ததில்ல, பேச மாட்டார். பேசினா நறுக்குன்னு இருக்கும், வேறு மாதிரி இருக்கும் அவர் பேச்சு. அப்போ Gangai Amaran சாரும் ரொம்ப நல்ல மனிதர். எனக்கெல்லாம் ரொம்ப நெருங்கியவர். நிறைய படம் அவர் படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்ல மனிதர். ஆனால் அவங்களுக்குள்ளே வேணால் அப்போ உள்ளே இருக்க புகஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு. அது இன்னும் இப்போ வெடிக்குது அதுன்னு நினைக்கிறேன்.
இனிமேல் வைரமுத்து அவர்களே மரியாதை தான் பேசிட்டு இருக்கேன். இளையராஜா அவர்களை பற்றி ஒரு சின்ன குற்றமோ குறைகளோ நீங்கள் சொல்வதாக இருந்தால் அதற்குரிய விளைவுகளை நீங்கள் வேறு மாதிரி சந்திக்க வேண்டியிருக்கும்.
அதான் இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொல்லும்போது ஒன்று சொல்லுவார், இந்த மாதிரி அவருக்கு முன்னாடி ஒரு பெரிய ஹீரோ, அந்த ஹீரோ நடித்து ஒரு சின்ன கேரக்டர் நடிச்சிருக்காரு. இதே சென்னையில் படம் பார்க்கும்போது அவர் கண்டுக்கவே இல்லையா. ஒரு 3 வருஷம் கழித்து எம்ஜிஆர் போகும்போது அவரை கண்டுக்கலையாம் யார் மக்கள், இவர் பெரிய ஆளாகிட்டார்.
தான் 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 நான் தான் நான் மட்டும்தான் அப்படின்னு கவி பேரரசு என்று பட்டத்தை வாங்கி கொண்டு நல்ல எங்கெங்கே போய் எந்தெந்த நேரத்தில் ஜாலரா அடிக்கணுமோ அதெல்லாம் அடித்து நல்ல வசதியாக இருக்கிறீங்க. சந்தோஷம். குழந்தைகளும் புத்திசாலித்தனமாக இருக்குது உங்களை விட.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் ஷாகின். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிற கெஸ்ட் யார் அப்படின்னா stunt master Jaguar Thangam sir தான் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க சார். வணக்கம் சார்,
வணக்கம் சார். முதல்ல I Tamil நேயர்களுக்கும் நிர்வாகத்தினருக்கும் ஒர்க் பண்ணுற தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் உங்களுக்கும் கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சொல்லுங்கள் சார்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் சார்.
சினிமாவிலேருந்து நேற்றுலேருந்து போயிட்டு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, இளையராஜாக்கும் வைரமுத்து சாருக்கும் வந்து ரொம்ப நாளாக பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும்.
ஆமாம்,
நேற்று வந்து அது திரும்ப வந்து ஒரு துளிர் விட்டுருக்கு.
Gangai Amaran sir.
Gangai Amaran sir வந்து வீடியோ போட்டிருக்காரு, இனிமேல் எங்கள் அண்ணனை பற்றி தப்பாக பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோதான், மரியாதை கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அது என்ன பிரச்சனை ஆரம்பிச்சு அப்படின்னா, வைரமுத்து சார்பாக என்ன சொல்றாரு அப்படின்னா, என் எழுத்துனால தான் வந்து இசை ஹிட் ஆகுதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. Gangai Amaran என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்க அண்ணன் இசை இல்லாமல் நீங்க இதாயிருவீங்களா அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாரு. உங்க தரப்பு வாதம் என்ன சார் இதுக்கு? இசை பெருசா இல்ல
இல்லை சார், ரெண்டையுமே ஒத்துக்க வேண்டியதான். உடல் பெருசாக உயிர் பெருசா அப்படின்னு கேட்டால் உயிர் இருந்தால் தான் உடல், உடல் இருந்தால் தான் உயிர். அது மாதிரி இசையும் வேணும், எழுத்தும் வேணும். இசை வந்து நேற்று கூட ஒரு யூடியூப்பில் ஒரு இது பார்த்தேன். ஒரு இசையை பார்த்தோன்னே யானை வந்து டான்ஸ் ஆடுது. அதில் வந்து எழுத்து கிடையாது, ஒன்லி இசையை மட்டும் கேட்டு அது டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்குது. அதே சமயம் எழுத்துங்கிறது நம்ம மாதிரி மனிதர்களுக்கு அந்த ஆக்ரோஷம், சோகம், அதுக்கு வந்து எழுத்து வேணும். இப்போ நான் கூட ஃபைட் பண்ணுவோன்னு வச்சுக்கோங்களேன், ஃபைட் பண்ணும்போது அந்த அடிக்கிறதுக்கு சவுண்ட் எஃபெக்ட் இருந்தால் தான் அது வந்து ஒரு உணர்ச்சியை தூண்டும். அதே மாதிரி ஒரு ரொம்ப ஃபீலிங்னா அதுக்கு ஒரு இசை போடுவாங்க. போட்டால் உடனே அந்த நமக்கு அறியாமல் கண் கலங்கும், இல்லை ஏதோ ஒரு டென்ஷன் ஆகும். ஒரு பேய் படம் பார்க்குறோன்னா சும்மா நார்மலாக அந்த வீட்டுக்குள்ளே நுழைவோம், கதவு டம் அப்படின்னு ஒரு சவுண்டு வரும், ஏதோ ஒரு சவுண்டு வரும். வந்த உடனே நமக்கு ஒரு இது இருக்கும். அதில் இசை முக்கியமானது தான், இசை இல்லாமல் ஒன்றுமே கிடையாது. அதே சமயம் எழுத்தும் வேணான்னு சொல்ல முடியாது, எழுத்தும் முக்கியமானது, ரெண்டும் சேரணும். அதான் உயிரும் உடலும் அப்படிங்கிற மாதிரி. இதில் வந்து அவங்க பெரிய ஜாம்பவான்கள், சாதாரண ஆள்லாம் இல்லை, ரெண்டு பேருமே பெரிய ஜாம்பவான்கள். அது வந்து இந்த நேரத்தில் சினிமாவுக்கு தேவையா என்னமோன்னு தெரில. ஓகே, அது ஏற்கனவே முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அது போச்சு, அப்புறம் எல்லாம் ரொம்ப காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க. இப்போ என்னமோ திடீர்னு வந்திருக்கு. நேற்று தான் நானும் பார்த்தேன், அதை அவ்வளோவா உன்னிப்பாக பார்க்க முடியல, எனக்கு சில வேலைகள் நான் பார்க்க முடியல. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் எப்பவும் ஒன்றா இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து அவங்க எல்லாம் ஒன்றா கஷ்டப்பட்டு ஒன்றா மேலே வந்தவங்க எல்லாருமே. இளையராஜாவாக இருக்கட்டும், பாரதி ராஜா சார் இருக்கட்டும், Gangai Amaran சார், அவங்க எல்லாமே வந்து அந்த டைமில் இது பண்ணாங்க. அந்த டைமில் தான் வைரமுத்து சார் வராருன்னு நினைக்கிறேன். அவங்க தான் இளையராஜா சார் தான் முதல்ல சான்ஸ் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு. அப்படிதான் ஞாபகம் இருக்குது.
பொன்மாலை பொழுது அப்படிங்கிற பாட்டு மூலமா?
ஆமாம், அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அது இது பண்ணி வந்தாங்க. இன்றைக்கி ரெண்டு பேரும் ரெண்டு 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 பிம்பமாக இருக்காங்க. அதனால் ரெண்டு பேருக்கும் நான் சொல்கிற அளவுக்கு அவங்க சின்னவங்க கிடையாது, ரொம்ப பெரியவங்க. இசையும் பெருசு தான், இசை முதல் எழுத்து பின்னாடி அப்படிங்கிறதான் என்னோடய கருத்து. ரெண்டு பேரும் அவங்க காம்ப்ரமைஸாக இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். திரையுலகத்துக்கு நல்லது.
திரையுலகத்துல வந்து பெருசா சண்டை எதுவும் நடக்கிறது கிடையாது. ஆனா வந்து இளையராஜாவும் வைரமுத்துவும் பாத்தீங்க அப்படின்னா வந்து அவங்கவுங்க துறையில இமயமலைங்க ரெண்டு பேருமே. இந்த வயசுல வந்து இவங்க இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிறது வந்து நல்லா இருக்கா சார்? இது சினிமாக்கு ஆரோக்கியமா?
இல்லை தான். ஏன்னா இப்போ வந்து இவங்க சண்டை போட்டுருக்கோம், இடையில இன்னொருத்தர் இளைஞர்கள் பூந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதான் உண்மையான விஷயம். அதுதான் நடக்கும். அது ஓகே, அது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அன்றைக்கி இளையராஜா சார்னா அந்த பக்கம் ஏஆர் ரஹ்மான் இருக்கார், நம்ம அவர் இவருன்னு எங்கோ பெரிய ஆளுங்க வந்துட்டாங்க. அதே மியூசிக் படம் எழுத்துனா இவருனா பா விஜய் சார் இருக்கார், நா முத்துக்குமார் இருந்தார், எவ்வளோ பெரிய எழுத்தாளர். இது மாதிரி நிறையா பேர் சிநேகன் சார் இருக்காருங்க, நிறைய பேர் இடத்துலையும் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் அவங்க சண்டை போடாமல் இருந்தால் இன்னும் நிறையா படைப்புகள், நிறையா மக்களுக்கு நிறையா விஷயங்கள் நல்லது கிடைக்கும். சண்டை போடக்கூடாது.
இவர் Gangai Amaran sir என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து நாங்கள் வளர்த்து விட்டதே நாங்கள் தான் வைரமுத்துவை, அவர் வந்து பழசெல்லாம் மறந்துட்டு பேசுறாரு, எங்கள் ஏணியை வந்து எட்டி வச்சுட்டு இப்படி மாதிரி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. அது உண்மையா? அவர் இவர் மூலமாக மட்டும் தான் வளர்ந்தாரா?
அதெல்லாம் கலிகாலம் அப்படி தான் சார் இருக்கும். கலிகாலம் பொதுவாகவே அப்படி தான் இருக்கும். இன்றைக்கி வந்து யாரை நீங்கள் வளர்த்து விட்டாலும் சார் அவங்க தான் எதிர்ப்பாங்க. இன்றைக்கி வந்து இப்போ என்னோட இதுலேயே சொல்கிறேன், நிறைய பேரை நான் வளர்த்து விட்ருக்கேன். எனக்கு எதிரியாக இருக்கவங்க அவங்க தான் இருக்காங்க. துரோகிகளாக, நட்பாக இருந்து துரோகிகளாக மாறுவாங்க. அது ஏன்னா நம்ம வளர்றது அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி காரணங்கள் நிறையா இருக்கும். பட் அவங்க அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு சித்தர் வழிபாட்டில் மாதிரி இளையராஜா சார் வந்து ஒரு சித்தர் வழிபாட்டில் பெரிய இதில் இருக்கார். அவர் நிறைய பேசி கூட நான் பார்த்ததில்ல, பேச மாட்டார். பேசினா நறுக்குன்னு இருக்கும், வேறு மாதிரி இருக்கும் அவர் பேச்சு. இப்போ Gangai Amaran சாரும் ரொம்ப நல்ல மனிதர். எனக்கெல்லாம் ரொம்ப நெருங்கியவர். நிறைய படம் அவர் படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்ல மனிதர். ஆனால் அவங்களுக்குள்ளே வேணால் அப்போ உள்ளே இருக்க புகஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு. அது இன்னும் இப்போ வெடிக்குது அதுன்னு நினைக்கிறேன் நான்.
இந்த பிரச்சனை வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு சார்? எதனால ஆரம்பிச்சிச்சுன்னு தெரியுமா?
இல்லை, அப்போ வந்து பாரதி ராஜா இளையராஜா சார் ஒரு பிரச்சனை வந்துச்சுல, அந்த டைம்லேயே கொஞ்சம் உங்களுக்குள்ளே ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, நான் சொல்கிறது ரொம்ப நாளைக்கு முன்னாடி. அப்புறம் இவர் ஒரு ரூட்டில் போனார், அவர் ஒரு ரூட்டில் போனாங்க. திருப்பி இப்போ வந்து எதுக்காக ஆரம்பிச்சிருக்கேன் எனக்கு நான் இன்னும் சுத்தமாக படிக்கல. நான் முன்னாடி பார்த்தேன். இப்போ வந்து நேற்று வந்து சும்மா ஒரு ஓவரில் அப்படி பார்த்தேன், அப்படியே ஃபுல்லாக பார்க்கல. அது பார்த்தா தான் தெரியும். ஏன்னா டிவியில் வந்து ஃபுல்லாக போட மாட்டாங்க, ஏதோ கொஞ்சம் போட்டிருப்பாங்க. உண்மையான விஷயம் என்னென்னு நம்ம கேட்டால் தான் தெரியும். நீங்கள் திடீர்னு கேட்டனால எனக்கு புரியல. இருந்தாலும் என்னோட வந்து ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ரெண்டு பேரில் சினிமா உலகத்துக்கு எல்லாமே ஒன்றா இருந்தால் தான் நல்லா. சின்ன உலகம் தானே சினிமா உலகம். அப்படியே சுற்றி பார்த்தா ஒரு சின்ன உலகம், அவ்வளோதான். எவ்வளோ பெரிய உலகத்தில் சின்ன உலகம் அது. இதில் ஒன்றா இருக்கா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது ரெண்டு பேரும் ஒரே இலையில் சாப்பிட்டவங்க, ஒன்றாவே இருந்தவங்க. அவங்களுக்குள்ளே என்ன பிரச்சனைன்னு தெரியல.
வைரமுத்துக்கு வந்து நாங்கள் இல்லாட்டி எதிர்காலமே இல்லைன்னு சொல்லி சொல்றாரு, அதெல்லாம் உண்மையா சார்? இவர் இல்லாட்டி வைரமுத்து வளர்ந்துருக்க முடியாதா?
அது சொல்ல முடியாது. யாரை வச்சியும் யாரும் கிடையாது. அது வந்து யாரோ ஒருத்தர் வரலன்னா இன்னொருத்தர் வருவார். அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. யாரா வரணும்னா இறைவன் கொடுத்த விதி என்ன இருக்கோ அதில் வந்தே ஆகணும். யாரும் இல்லாமல் இல்லை எதுவுமே இருக்க முடியாது. ஒருத்தர் இல்லாமல் ஒருத்தர் வந்து தான் தருவார். அது அதான் இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொல்லும்போது ஒன்று சொல்லுவார். இந்த மாதிரி அவருக்கு முன்னாடி ஒரு பெரிய ஹீரோ, அந்த ஹீரோ நடித்து ஒரு சின்ன கேரக்டர் நடிச்சிருக்காரு. இதே சென்னையில் படம் பார்க்கும்போது அவர் கண்டுக்கவே இல்லையா. ஒரு 3 வருஷம் கழித்து எம்ஜிஆர் போகும்போது அவரை கண்டுக்கலையாம் யார் மக்கள், இவர் பெரிய ஆள் ஆகிட்டார். அப்போ இவர் தான் போய் கூட்டிகிட்டு போய் இவரை கூட்டி இவர் யார் அப்படி இப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினாருன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம பார்த்தோம், ஒரு அந்த பெரிய நடிகர் திருச்சியிலேருந்து வர ஒரு அந்த தியாகராஜ பாகவதர், அவர்லாம் எவ்வளோ பெரிய ஆள்.
பாகவதர் பாகவதர்
அவர் வந்து மாட்டு வண்டி கட்டிட்டு போவாங்களாம் அவர் அவரை பார்க்குறக்காக ட்ரெயினில் போகும்போது. அதே ஆள் வந்து சாதாரணமாக ஜங்ஷனில் உட்காந்து சாப்பாடு கஷ்டப்பட்டார். அதனால் யாரும் என்னன்னே சொல்ல முடியாது. இறைவன் இருக்க நம்ம இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் தான் சொல்லுவேன். அவங்களுக்கு இப்போ தேவையில்லாத இது பிரச்சனையே தேவையில்லாத பிரச்சனை தான் நினைக்கிறேன். ஆமாம், அவங்களுக்குள்ளே பேசிக்கலாமே.
அந்த வீடியோ வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறமா வந்து இப்போ மரியாதையாக பேசுகிறேன், இதுக்கப்புறம் இது மாதிரி பேசுனீங்க அப்படின்னா சுத்தமாக மரியாதை இருக்காது, பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வார்னிங்லாம் கொடுத்துருக்காரு.
அவர் Gangai Amaran sir அப்படியே
இந்த பேச்சு சரியா?
இல்லை, அது அவங்க ரெண்டு பேரும் என்னென்னா, அவங்க ரெண்டு பேரும் வாடா போடான்னு பேசிக்கிறவங்க இல்லையா, அதனால் அதை அப்படி சொல்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்க வந்து அவ்வளோ நெருங்கினவங்க இல்லை. நம்ம இன்னைக்கு பார்க்குறோம், நம்ம ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது அவங்களுக்குள்ள அவ்வளோ அந்யோன்யம் இருந்துச்சு இல்லையா, அதனால் அந்த இதில் அவங்க பேசியிருப்பாங்க.